வெயில் குரூரமாய் அடித்துவிட்டு தனிய தொடங்கிய வேலை பேசஞ்சர் ரயிலின் கூவல் வெகு தொலைவிலிருந்து அறுவலாக கேட்டது வலனேந்தல் தாண்டியதும் என்ஜின் டிரைவர்கள் இப்படி ஒளி எழுப்புவார்கள் என்று தான் சொல்ல வேண்டும் திண்ணைக்கு ஓடிவந்து வந்து தூணை பிடித்து கொண்டு திரும்பி பார்த்தால் இந்திரா தூரத்தில் ரயில் வருவது மங்களாக தெரிந்தது என்று தான் சொல்ல வேண்டும் உள்ளே அம்மா போட்டு இல்லை என்று ரயில் ஊதல் கேட்டு அனிச்சையாக சொல்லிக் கொண்டிருந்தது ஐயா சினை ஆட்டை பார்த்தபடி தென்னையில் உட்கார்ந்திருந்தார் ஐயாவுக்கு எப்போதும் கணக்குதான் தான் ஆடி குட்டி போட குட்டி பெருத்து குட்டிகள் போட்டு பணக்காரனாகும் கணக்கு இந்திரா குடத்தை தூக்கி வைத்துக்கொண்டு கொண்டு வாரியை தாண்டி ஓடினார் மேட்டை எட்டும்போது ஏழு எட்டு பெண்கள் குடங்களோடு ஓடி வந்து இந்திராவை முந்த பார்த்தார்கள் எல்லோரும் வாலிப பெண்கள் முந்துகிற பெண்களை பிந்துகிற பெண்கள் சடைகளை பிடித்து இழுத்தார்கள் கைகளை பிடித்து மடக்கினார்கள் அடுத்தவர்கள் குடங்களை படபடவென்று கையால் அடித்தார்கள் சிரிப்பும் களைப்புமாக ஓடினாலும் முந்துபவர்களை பார்த்து நொடிக்கு ஒரு முறை கடுகடுவென்று கோபமானார்கள் அடுத்த நொடியில் முந்தும் போது சிரித்து கொண்டார்கள் மேட்டில் ஏறும்போது ஒருவரை ஒருவர் கீழே சறுக்கிவிட செய்தார்கள் ஏய் செல்வி இன்னொரு தடவை என்னை இழுத்து சரிக்கிவிட்டன இழுத்த கையை முறிச்சு போடுவேன் என்று ஒரு பெண் கத்தியது சரிக்கு விட்டதில் முழங்கையில் அரைத்து ரத்தம் தெரிந்தது இரண்டு மூன்று குடங்களை தூக்கிக் கொண்டு மறுபடி மேடு ஏறினார்கள் புயல் நுழைவது போல ரயில் நிலையத்திற்குள் பாய்ந்தார்கள் கிள்ளித்தட்டு விளையாட்டில் தங்கள் தாங்கள் இடங்களில் ஓடிவந்து நிற்கும் ஆட்களைப் போல ஃபேட்பார நுனியிலிருந்து கடைசி வரை இடைவெளி விட்டு இடம் பிடிக்க முடியாத பெண்கள் இங்கும் அங்கும் ஆளாக பறந்தார்கள் இடங்களை பிடித்து கொண்டுவிட்ட விட்ட பெண்களிடம் கெஞ்சினார்கள் சில பூஞ்சையான பெண்கள் இடம் கிடைக்காததற்காக ஓரத்தில் நின்று அழுதார்கள் சில துடியான பெண்கள் இடம் பிடித்து பெண்களை தள்ளிவிட அவர்களோ தங்கள் குடங்களாலேயே அடித்தார்கள் இரக்கமல்லாமல் விரட்டினார்கள் நேற்றோ முந்தானாளோ போன சனிக்கிழமையோ தன்னை இது போல விரட்டியது நல்லா இருந்துச்சா என்றார்கள் இந்திரா இதில் படுகட்டியான பெண் எல்லோருக்கும் முன்பாக இடம் பிடிப்பதோடு மட்டுமல்லாமல் பதட்டமே இல்லாமல் அலட்சியமாக நிற்கிற அழகை பார்த்தால் ஐந்தாறு வருஷங்களாக அதே இடத்தில் நிற்பது போல இருந்தது இடம் பிடிக்க முடியாத பெண்கள் சுவர்களில் சாய்ந்து கொண்டு எகத்தாளம் பேசினார்கள் ஸ்டேஷன் மாஸ்டர் வெள்ளை உடைகள் பச்சை கொடியோடும் வந்தவர் இந்த சச்சரவை பார்த்துவிட்டு ஒரு நாளைக்கு ஸ்குவாடை வர சொல்லி எல்லோரையும் அள்ளிக்கிட்டு போய் ஜெயிலில் போடுறேன் என்றார் பெண்கள் குடங்களுக்குள் முகங்களை கவிழ்த்து வக்கனையாக சிரித்தார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும் ரயில் சத்தம் நெருங்கி கொண்டிருக்கையில் இந்திராவை என்று தள்ளிவிட்டு அந்த இடத்தில் டெய்லர் மகள் ராணி நின்று கொள்ள முயன்றாள் இந்திரா கொஞ்சம் தடுமாறிவிட்டு அவளை அலேக்காக தூக்கி போட்டுவிட்டு மறுபடி வந்து நின்றுவிட்டார் கீழே விழுந்த டெய்லர் மகள் அகங்காரமாய் ஓடி வந்து இந்திராவின் தலைமுடியை படித்தாள் இந்திரா அவளை குடத்தால் முதுகில் அடித்தாள் அடிக்கு பயந்து குணுகிறாள் என்று நினைத்து நிமர்ந்தவளுக்கு முழங்கையில் சுரீரென்று வலித்தது மகள் கடித்துவிட்ட பல் பதிந்து விட்டது அவளை காலால் எத்திவிட்டாள் இந்திரா ரயில் காட்டியானை பிளறி கொண்டு வருவது போல நிலையத்திற்குள் நுழைந்தது பயணிகள் யாரும் இறங்கும் முன்பாக இந்திரா குடத்தோடு பெட்டிக்குள் பாய்ந்தாள் முகம் கழுவும் பேஷின் குழாயை அழுத்தி செம்பில் தண்ணீர் பிடித்தாள் செம்பு பாதி நிறைய முன் குடத்தில் ஊற்றினாள் ஊற்றிய வேகத்தில் மறுபடி செம்பில் பிடித்தாள் ரயில்களில் இந்த வசதி இல்லை அந்த வசதி இல்லை என்று இந்திரா எதை பற்றியும் நினைத்ததில்லை ஏனென்றால் ரயிலில் இதுவரை பயணமே செய்ததில்லை ஆனால் திறந்தால் தண்ணீர் கொட்டுகிற மாதிரி ரயில் குழாய் இல்லை என்பது அவளது குறை உள்ளங்கையை வைத்து அழுத்தி கொண்டு முகம் கழுகியவர்களே சிரமப்பட வேண்டியிருக்கிறது குடம் தண்ணீர் பிடிக்க வேண்டுபவள் எவ்வளவோ பாடுபட வேண்டியிருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும் கதவை பிடித்து கொண்டு கழுத்தை வெளியே நீட்டி பார்த்தால் அந்த கோடியில் சிவப்பு விளக்கு தான் எறிந்தது வேக வேகமாக அரை செம்பும் கால் செம்புமாக பிடித்து குடத்தில் ஊற்றிக் கொண்டிருந்தாள் இந்த குழாயில் தண்ணீர் விறுவிறுவென்று வந்துவிடாது இந்த பீடை குடமும் நிறைந்து துளைக்காது இதுதான் நாளை சாயந்தரம் வரை வீட்டுக்கு குடி தண்ணீர் இதுவும் கிடையாதென்றால் பிலாப்பட்டிக்கு போக வேண்டும் நல்ல தண்ணீருக்கு என்று தான் சொல்ல வேண்டும் இந்த ஊரும் அக்கம் பக்கத்து ஊர்களும் உவடு அரித்து போய்விட்டன ஊருக்குள் நாலு இடங்களில் கிணறு வெட்டி பார்த்தார்கள் உப்பென்றால் குடலை வாய்க்கு கொண்டு வருகின்ற உப்பு கடல் தண்ணீரை விட ஒரு மடங்கு கூடுதலான உப்பு கிணற்று தண்ணீரில் உப்பளம் போடலாம் என்றார்கள் எல்லா ஊர்களும் தீந்து போய்விட்டன பஸ்ஸில் போகும்போது கண்ணு கட்டிய தூரம் வரை பயர்காடுகளில் பச்சை நிறத்தையே பார்க்க முடியாது ஜனம் எதை தென்று வாழ்கிறது என்று இந்த பக்கத்தில் பயணம் செய்கிறவர்கள் அதிசயமாக பார்ப்பார்கள் எளவெடுத்த காற்று பகலென்றும் ராத்திரி என்றும் இல்லாமல் பிசாசாய் அடிக்கும் தடுக்க தாவரங்கள் இல்லை என்று பள்ளிக்கூடத்து வாதியார் சொல்வார் காற்று சுற்றி சுற்றி அடிக்கும் வறண்ட காற்று ரத்தத்தை உறிஞ்சும் காற்று என்பால் பாட்டி மணலை அள்ளி தலைகளில் இறைக்கும் காற்று ஈரமில்லாத எருக்கிழங் காற்று எல்லா ஊர்களிலும் பருவ காலத்தில் மழை பெய்யும் புயல் வந்தால்தான் இந்த பக்கம் பூராவுக்கும் மழை மழை பெய்வதில்லை பெய்தாய் பேய்மலை கண்மாய் ஊரணி எல்லாம் உடைப்படுத்து வெள்ளம் போய் மூன்றாம் நாள் மறுபடி நீரில்லா பூமியாக கிடைக்கும் ஆகாயத்துக்கும் பூமிக்கும் இந்த ஊர் பக்கம் நிரந்தர பகை ஐயா காலத்தில் கோவில் கிணறு மட்டும் நல்ல தண்ணீர் கிணறாக இருந்தது ஏற்றம் வைத்து இறைப்பார்கள் அதிகாலை முதல் டின் கட்டி நாலைந்து இளவட்டங்கள் கொண்டே இருந்தார்கள் பெண்கள் தலையில் ஒரு குடம் இடுப்பில் ஒரு குடம் என்று எடுத்து வந்தார்கள் ஜனங்கள் இழுப்பை மரத்து காய் கண்மாய் கரம்பை என்று தலை தேய்த்து ஜன்னி வருகிற மாதிரி சுகமாக குளித்தார்கள் சனிக்கிழமைகளில் வானபில்லாக எண்ணெயும் வாசனையாக சீய காயும் மிதக்கும் நந்தவனத்துக்கு பாயும் தண்ணீரில் இப்போது எல்லாமே பூண்டற்று போய்விட்டன முல்லை மணந்த நந்தவனம் குட்டிச்சுவர்களில் சின்ன அடையாளங்களோடு பாலடைந்து கிடக்கின்றன கிணற்றில் முல்லை வெட்டி போட்டிருக்கிறார்கள் மழை பெய்து குண்டுக்கால் நிறையும் வரை குடிக்க தண்ணீர் வேண்டி பெண்கள் குடங்களோடு பிலாப்பட்டிக்கு போகிறார்கள் இங்கிருந்து வெள்ளனூர் தாண்டி பொன்னனூர் தாண்டி பிலாப்பட்டி போக வேண்டும் வழி பூராவிலும் காட்டு கருவேல மரங்களை பார்க்கலாம் காக்காய் கத்துவதை கேட்கலாம் எதிர்படுகின்ற ஆம்பளைகள் முரட்டு மீசைகளோடு தெரிவார்கள் நிசப்தமான முள்காடுகளின் நடுவில் கரடு முரடான ஆம்பளைகள் கருப்பு கருப்பாய் இருவது இந்திராவுக்கு பீதி ஊட்டும் இரண்டு கண்மாய்கள் நான்கு ஊரணிகள் நஞ்சைகள் புஞ்சைகள் தாண்டி போகையில் எல்லாமே வெடித்து விரிவோடி கிடக்கும் இதில் இரண்டு சுடுகாடுகளை தாண்ட வேண்டும் கற்பஸ்தரிகள் குடங்களோடு செல்கையில் மற்ற பெண்கள் ஓரங்களில் நடந்து சுடுகாட்டை மறைப்பார்களாம் மூணு மைல் தூரம் நடக்க வேண்டும் பிலாப்பட்டிக்கு ஊரணிக்கு பக்கத்தில் இருக்கிறது அந்த நல்ல தண்ணீர் கிணறு ஊற ஊறதான் இறைக்க வேண்டும் மதிய மறை விழாப்பட்டி ஜனம் மட்டும் இறைத்து கொள்ளும் மதியத்துக்கு மேல் வெளியூர் ஆட்களுக்கு விடுவார்கள் வண்டி தண்ணி சைக்கிள் தண்ணி அப்புறம்தான் இடுப்பு கூடத்துக்கு ஏழு பெண்கள் இலசும் கிளடுமாக குடங்களை வைத்துக்கொண்டு கொண்டு வானத்தையும் பையத்தையும் வயது கொண்டு நிற்பார்கள் மாட் ஆஸ்பத்திரி தென்னைதான் இவ்வளவு ஜனத்துக்கும் நிழலிடம் காய்ந்து கருவாடாக கிடந்து ஒரு சொட்டு சிந்தாமல் நடந்து ஊர் திரும்பி வீட்டு படியேறினால் பொழுது சாய்ந்து கொண்டிருக்கும் அம்மாதான் தினமும் பிலாப்பட்டிக்கு போய் வந்து கொண்டிருந்தது வயிற்றில் கட்டி வந்ததிலிருந்து இந்திரா குடத்தை எடுத்தார் நாலு மாசத்துக்கு முன் ரயில் நிலைய ஓரத்து வீடுகளில் இந்த பேச்சு வந்தது உலகம் புறாவும் தண்ணி இல்லனாலும் சரி நாள் தவறாம ரயிலுக்கு மட்டும் எங்கிருந்தாவது கொண்டு வந்து ஊத்தி விடுறான் பாரு இப்படி பேசி பேசியே மூன்று மணிக்கு வரும் பேசஞ்சர் ரயிலை குறிவைத்து தண்ணீர் பிடிக்க ஆரம்பித்தார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும் மூன்று மணி ரயிலுக்கு மதியம் பன்னிரண்டு மணிக்கே பெண்கள் வந்தார்கள் நிலையத்தின் இரண்டு வேப்ப மரங்களினும் ஒரு சிமெண்ட் பெஞ்சின் மீதும் அட்டவர்க்கமாக உட்கார்ந்தார்கள் இடம் பிடிக்கும் தகராறுகள் இரண்டு மூன்று மணி நேரங்களுக்கு நடந்து ரயில் நிலையிலையும் ஒரு இறைச்சலான முச்சந்தியானது ஊர்கதை உலக கதைகள் எல்லை இல்லாமல் பேசப்பட்டன இந்திரா இந்த நேரங்களில் அதிகமாக கனவு கண்டார் உள்ளூரில் எவனுக்கும் கழுத்தை நீட்டிவிடக் கூடாது என்றும் பிலாப்பட்டி மாதிரி தண்ணீர் உள்ள ஊர்களிலிருந்து பெண் கேட்டு வருவது மாதிரி கனவு காண்பார் பிலாப்பட்டிக்கு நடந்து போய் தண்ணீர் தூக்கி வந்த ராத்திரிகளில் கால்வழியோடு விடிய விடிய கிடந்திருக்கிறாள் நோவோ நோக்காடோ பொம்பளை பிலாப்பட்டிக்கு போயாக வேண்டும் தண்ணீர் கொண்டு வந்து சோறு பொங்க வேண்டும் குடிக்க கொடுக்க வேண்டும் இந்திரா மாதிரி அமைதியாக மற்ற பெண்கள் கனவு காணாமல் இடம் பிடிக்க அடிதடி சண்டைகளில் இறங்குவதையும் ரயில் நிலையமே அவர்கள் ஆதிக்கத்துக்கு போய்க்கொண்டிருப்பதையும் ஸ்டேஷன் மாஸ்டர் விரும்பவில்லை சிப்பந்திகளை கொண்டு ஒரு நாள் வீடு வரை விரட்டினார் அன்று ஒரு பொட்டு தண்ணீர் கூட ரயிலிலிருந்து யாரும் கொண்டு போக முடியவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும் பாயிண்ட்ஸ்மேன் பக்கத்து ஊர்க்காரர் அவரை வைத்து தான் இந்த ஏற்பாடு ரயில் வரும்போதுதான் வர வேண்டும் வந்து சத்தம் போடக்கூடாது தண்ணீர் கொஞ்சம்தான் பிடிக்க வேண்டும் இவற்றுக்கு கட்டுப்பட்டு வருவதாக பேர் சண்டை இன்னும் நாறிக் கொண்டுதான் இருக்கிறது எந்த சண்டை எப்படி நடந்தாலும் இந்த பெண்களுக்கு ஆறாத ஆச்சரியம் ஒன்று நம் ஊர் தண்ணீரை விட வசதியான தண்ணீர் ரயில் குழாயிலிருந்து வரும்போது ஏன் சில ரயில் பயணிகள் வெள்ளை வெள்ளை பாட்டில்களில் தண்ணீரை பதினைந்து ரூபாய்க்கும் இருபது ரூபாய்க்கும் வாங்கி வைத்துக்கொண்டு கொண்டு திரிகிறார்கள் என்று சாயங்காலங்களில் எப்போதாவது இந்திரா கடைத்தருவுக்கு போகும்போது டாக்கடை வாசல்களில் பார்த்திருக்கிறார் இடுப்பில் மல்லு தோளில் வள்ளுவேட்டுமாக ஒரு கிலோ ரெண்டு கிலோ மீசைகளோடு கனமான ஆம்பளைகள் வானத்தை வில்லாக வளைக்கப் போவதாக பேசினார்கள் எல்லா நேரங்களிலும் பிலாப்பட்டிக்கு போகும்போது கூட பெண்கள் அடுத்த வீட்டு சங்கதிகளை காது மூக்கு வைத்து பேசினார்கள் ஊருக்கு உப்பு தண்ணீரை நல்ல தண்ணீராக்கும் மிஷின் மட்டும் வருகிற கூரையே காணும் இந்திரா உள்ளங்கையை இன்னும் அழுத்தி கொண்டிருந்தான் தண்ணீர் சன்னமாக வந்து குழாயில் பாதி குடம் கூட நிறையவில்லை இன்ஜனிலிருந்து ஊதல் ஒளி வந்தது அம்மா சொட்டு தண்ணி இல்லை என்று முனகியது ஞாபகத்துக்கு வந்தது சில நேரங்களில் இன்ஜனிலிருந்து ஊதல் ஒளி வந்தாலும் புறப்பட தாமதமாகும் உள்ளங்கையில் ரத்தம் வரும்படி இன்னும் வேகமாக குழாயை அழுத்தினார் ரயில் நகர்கிற மாதிரி இருந்தது இன்னும் கொஞ்சம் மட்டிலும் பிடித்து குடத்தில் ஊற்றிவிட்டு குதித்து விடலாம் என்று நினைத்து கொண்டே உள்ளங்கையை மேலும் அழுத்தினாள் என்றுதான் சொல்ல வேண்டும் ரயில் வேகம் அதிகரித்தது பிளாட்வார முனை வருவது போல இருந்தது படபடவென்று சொம்பை எடுத்து குடத்தை பாதையில் வைத்துவிட்டு விட்டு குதிக்கப் போனார் முழங்கை வரை கண்ணாடி வளையல்கள் அணிந்த ஒரு வடக்கத்தி பெண் வந்து இவளை இழுத்து வண்டிக்குள் தள்ளிவிட்டு கோபமாக கத்தினாள் மொழி புரியவில்லை என்றாலும் சாகவா பார்த்தாய் என்கிற மாதிரி ஒழித்தது என்று தான் சொல்ல வேண்டும் சினையாட்டை பார்த்தபடி கணக்கு போட்டு கொண்டிருந்த ஐயா காலார கடைத்தருவுக்கு போன போது சின்னவன் ஓடி வந்து இறைத்து கொண்டு சொன்னான் ரயில் போயிருச்சு அக்கா இன்னும் வரல ஐயா ரொம்ப சாதாரணமாக சொன்னார் எங்கேயாவது வாய் அளந்துக்கிட்டு இருக்கோம் போய் நல்லா பார்ல நல்லா பார்த்துட்டு தான் அம்மா சொல்ல சொன்னுச்சு லேசான பதட்டத்துடன் வீடு வந்தவரிடம் அம்மா படபடவென்று சொன்னார் ஓடுங்க அந்த ரயிலை பிடிங்க என் மக அதில் தான் போயிட்டா அடுத்த ஸ்டேஷனில் பிடிக்க போங்க அண்ணன் வீடு தம்பி வீடு மச்சனின் வீடுகளிலிருந்து ஆட்கள் ஓடி வந்தார்கள் இந்த பேர் சேரவும் வேட்டிகளை மடித்து கட்டி கொண்டு மெயின் ரோட்டுக்கு ஓடினார்கள் இரண்டு பஸ்கள் போய் மூன்றாவதாக வந்த ராமநாதபுரம் பஸ்ஸில் ஏறியும் ஏறாமலுமாக கண்டக்டரிடம் கத்தினார்கள் பேசஞ்சர் ரயிலை பிடிப்பா டிக்கெட் கொடுப்பதில் மும்முரமாக இருந்த கண்டக்டர் அதை சாதாரண முறையில் கேட்டுக்கொண்டு பதறாமல் இருக்கவே ஐயாவின் மைத்துனர் பாய்ந்தார் பொண்ணு ரயிலோட போயிருச்சுன்னு நாங்கள் ஈரக்குலையை பிடிச்சுக்கிட்டு கத்துறோம் செணுங்காமல் கேட்டுக்கிட்டு நிற்கிறீர் டிரைவர்கிட்ட சொல்லும் ஐயா வேகமாக ஓட்ட சொல்லி விவகாரம் வேண்டாமென்று கண்டக்டரும் வேகமாக போங்கன்னு என்று ஒப்புக்கு சொல்லிவிட்டு டிக்கெட் கொடுத்து கொண்டிருந்தார் கும்பல் டிரைவரிடம் போய் கத்தியது டிரைவர் விரட்டி கொண்டு போய் சேர்ந்தார் என்று தான் சொல்ல வேண்டும் இவர்கள் போய் சேர்ந்தபோது ராமநாதபுரம் ரயில் நிலையத்தில் ஈ எறும்பு கூட இல்லை ஸ்டேஷன் மாஸ்டரிலிருந்து ஒவ்வொருவரிடமாக விசாரித்தார்கள் கூடத்தோட ஒரு பொண்ணு இறங்குச்சா வென்று யாரும் பார்த்ததாக சொல்லவில்லை போன ஆட்களில் குயர்த்தியான ஒருவர் சொன்னார் புல்லட்ட டிக்கெட்டு இல்லைங்கிறதுனால யாருக்கும் தெரியாம ஒளிஞ்சு ஒளிஞ்சு வெளியே போயிருக்கும் யா ரயில் நிலையத்துக்கு வெளியே ஆட்டோ ஸ்டாண்டு ரிக்ஷா ஸ்டாண்டு சைக்கிள் கடை வேக்கரி எல்லா இடங்களிலும் கேட்டார்கள் கூடத்தோட ஒரு பொண்ணு இந்த பக்கமா போச்சா என்று ராமநாதபுரம் வடக்கு தெருவில் அத்தை வண்டிக்கார தெருவில் சின்னம்மா வீடு தெரிந்த வீடு அறிந்த வீடு பூராவும் தேடிவிட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு போனார்கள் அந்த குய்திக்காரர் வெகு நம்பிக்கையாக சொன்னார் புல்லட்ட காசு இருக்காது இங்கே தான் நிற்கணும் நம்ம ஆளுகை யாரும் வருவாங்களான்னு பால் கடை பழக்கடை என்று ராமநாதபுரத்தையே சல்லடை போட்டு சலித்து பார்த்துவிட்டு கவலையும் அசதியுமாக ஆட்கள் ஊர் திரும்பினார்கள் வீட்டு வாசலில் இவர்களை எதிர்பார்த்து காத்திருந்த கூடத்தில் ஒருவர் மெட்ராஸுக்கே போயிருச்சோ புள்ள என்று சந்தேகம் எழுப்ப ஐயா கத்தினார் உன் கழுத்தை கடிச்சு வெண்ணு போடுவன் பேசாம திரும்பிய ஆள்களில் ஒருவன் கூட்டத்தின் கவலையை கவனித்து விட்டு சென்றனர் நாம அடுத்தடுத்த ஸ்டேஷனுக்கு போய் பார்த்துருக்கணும் எங்கேயாவது புள்ள இறங்கி திசை தெரியாமல் நிற்கிதான் இங்கே உட்கார்ந்து என்ன செய்யறது அம்மாவுக்கு இந்த பேச்சுகளை கேட்டு குமட்டலும் மயக்குமாக வந்தது இந்த கூட்டத்தில் யாரும் எட்ட முடியாத யோசனைக்கு போய் பொறுமை கொண்டும் வாயில் முந்தானையை அமர்த்தி கொண்டும் சொன்னாள் என் புள்ள எந்த ஊர் தண்டவாளத்தில் விழுந்து கிடக்கோ அவளால் அடக்க முடியவில்லை அவளை யாரும் பிடித்து அடக்கவும் முடியவில்லை ஆவேசம் வந்தவள் போல ரயில் நிலையத்துக்கு ஓடினாள் பின்னாளிலேயே ஐயாவும் ஊர்ஜனமும் ஓடியது பொழுது இருட்டிக் கொண்டு வந்தது அம்மா தண்டவாளத்தின் ஓரத்திலேயே ஓட ஆரம்பித்தார் பத்தடி ஓடியதும் ஐயா அம்மாவை பிடித்து இழுத்து நிறுத்திவிட்டு கூர்ந்து பார்த்தார் தூரத்தில் ஒரு உருவம் தெரிந்தது நெருங்க நெருங்க அம்மா தான் முதலில் கத்தினாள் அந்தா இந்திரா வருது தண்ணீர் குடத்தோடு இந்திரா கூட்டத்தரையில் வந்தார் அம்மா நிறை பூரிப்பில் விம்மிக் கொண்டு போய் குடத்தை வாங்கினார் நிறைகுடம் சொட்டு செந்தாமல் கொண்டு வந்து விட்டாள் மகள் வந்து சேர்ந்ததில் மலர்ந்து போய் ஐயா கேட்டார் பயமகளே இதையும் சுமந்துகிட்டா வரணும் இத்தனை மைலுக்கும் இந்திரா சொன்னால் நாளைக்கு வர குடிக்க எங்க போறது என்றாள் என்றான்